ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்துட்டு இருக்கோங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ஆண்டு குரோத ஆண்டுன்னு சொல்லுவாங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதி பகல் 1 மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைய போறாருங்க. குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் குருவினுடைய பார்வை கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ராசிகள் மீது விழுது. இதனால ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு எத்தகைய பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நவ கிரகங்கள்ல சுபகிரகம் என சொல்லப்படக்கூடியவர்னா அது குரு பகவான் தாங்க. பொதுவாகவே குரு பகவான் ஒருவருக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு கிரகம். நல்ல வேலை, சம்பள உயர்வு போன்றவற்றை எல்லாம் கொடுப்பாருங்க. குரு பகவானுடைய அனுகிரகம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் குரு பகவான் நிகழக்கூடிய குரோத ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைய போறாரு. அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பொல்லாத வளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இவர் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா ரிஷபத்துக்கு குரு பகவான் எதிரியான கிரகம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதோடு மட்டும் இல்லாமல் குரு பகவான் எப்போதுமே இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் பலம் அதிகமாக கொடுப்பாரு. 8 மற்றும் 11க்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாருங்க, இல்லைன்னா பணத்தை கரைப்பாரு. சொல்லப்போனால் ஜென்ம குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை தான் ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு சொல்லணும். பணம் கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட, பணத்தை கரைப்பார் அப்படின்னு சொல்கிறத விட, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சவாலான காலகட்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குரு பகவான் எப்போதுமே யோகத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியவர், யாருக்குமே கெடுபலன்களை தராதவர் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயரக்கூடிய கிரகம்னாலும் அது குரு பகவான் தான். குரு பகவான் நல்ல திசையில இருக்காரு அப்படின்னா அவருடைய பார்வை விழக்கூடிய ராசிக்கு அதீத செல்வத்தோடு செழிப்பான வாழ்க்கை எல்லாத்தையும் வழங்குவாருங்க. அது மட்டும் இல்லாம மரியாதையும் அந்தஸ்தும் கிடைக்க போகுது. இது போல நிறைய பலன்களை ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்க போறாங்க. மேலும் ரிஷபராசிக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை பற்றியும் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களையும் தெளிவாகவே பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் சாதகமான பலன்களை தருதோ இல்லையோ, ஆனால் குரு பகவான் கண்டிப்பாக நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவருங்க. கொஞ்சம் கஷ்டத்தை சந்தித்தாலுமே கூட வாழ்க்கையில் மிக சீக்கிரமாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதனால தான் ஜோதிடத்தில் மிக முக்கிய பெயர்ச்சிகளில் ஒன்றாக கருதப்படக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி.
இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி வந்து நடக்க இருக்குங்க. குருவினுடைய அமைப்பு, குருவினுடைய பார்வை எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அள்ளி கொடுக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். காலச்சக்கரத்தில் மீனம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது மேச ராசியில சஞ்சாரம் செய்துட்டு இருக்காருங்க. இவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி நண்பகல் 12:51 மேச ராசியில் உள்ள கிருத்திகை 1ஆம் பாதத்தில் இருந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. குருவினுடைய பெயர்ச்சி பெறக்கூடிய ஸ்தானத்தை விட குருவினுடைய பார்வை பெறக்கூடிய ராசிகள் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து பெறுவாங்க. அதாவது குருவினுடைய பார்வை 5, 7, 9 ஆகிய பார்வைகளை வந்து இருக்கணுங்க. இதில் உங்களுக்கு எந்த பார்வைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு, என்னென்ன பலன்களை எல்லாரும் கொடுக்குறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
குரு பகவான் உங்களுக்கு எதிரியான கிரகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பகவான் தற்போது உங்களுக்கு ஜென்ம குருவாக வந்து காட்சி தர போகிறாருங்க. ஜென்ம குரு எப்போவுமே நன்மை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையான விஷயம் கிடையாது. குரு பகவான் ஒரு முழு சுபர், அதாவது ஆசிரியர். ஒருபோதும் ஒருவருடைய ஆசிரியர் அவங்களுடைய மாணவனுக்கு தவறான வழியையோ பொறாமையாயோ வந்து காட்ட மாட்டார். ஆனால் குரு சற்று கண்டிப்பானவர் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. அதனால ரிஷபராசிக்காரர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்லையுமே இருக்கக்கூடிய குற்றங்கள் என்ன, தவறுகள் என்ன அப்பப்போ வந்து அவர் வந்து திருத்தி கொடுப்பாரு. ஆனால் உங்களுடைய செயல்களில் சில கசப்பான அனுபவங்கள் வந்து பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அந்த அனுபவத்தை எல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க கூடாது. அந்த அனுபவத்தின் மூலமாக நமக்கு ஒரு வாழ்க்கையில் பாடமாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். ஆனால் அந்த அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுபகாரியங்கள் வந்து இந்த டைம் வந்து நடக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் குருவினுடைய பார்வை கன்னி ராசியில வந்து விழுதுங்க. கன்னியினுடைய குருவினுடைய பார்வை கிடைக்கும் போது உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ல் உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறாருங்க. கேதுவோடு சேர்ந்து குரு பகவான் இருப்பது ஒரு விதமான பயத்தை எல்லாம் போக்க செய்வார். மேலும் உங்களுடைய பிள்ளைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே வந்து இருப்பாங்க. விருச்சிக ராசியில குருவினுடைய பார்வை விழும்பொழுது உங்களுக்கு மனக்கசப்புகளானது நீங்குங்க. பிஸ்னஸ் ரீதியாக பார்ட்னர்ஷிப்போடு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா அந்த சங்கடத்தை எல்லாத்தையும் வந்து குரு பகவான் வந்து போக்கி கொடுப்பாரு.
ஏதாவது ஒரு விஷயங்களில் ரொம்பவே வெறுப்போடு இருக்கீங்க அப்படின்னா அந்த வெறுப்புணர்ச்சின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து போயிடுங்க. பார்ட்னர்ஷிப் பண்ணி பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய மகரத்தில் விழக்கூடிய நேரம், அதாவது 8th ஸ்பேஸில் வந்து மகரத்தில் வந்து காணப்படுறாரு. இந்த ஒரு டைமில் உங்களுக்கு கிடைக்காமல் போன அத்தனை விதமான மாலை மரியாதைகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. சொல்லப்போனால் உங்களுடைய திறமைக்கு இன்ன வரைக்குமே உங்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கல, யாருமே புரிஞ்சிக்கல, உங்களுடைய திறமைகளை வந்து யாருமே வந்து பாராட்டலை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து நீங்கி போகுங்க. குருவினுடைய பார்வை தற்போது உங்களுக்கு விழும் பொழுது பெயர், புகழ் போன்றவற்றை எல்லாமே வந்து பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த டைமில் ரிஷபராசி அன்பர்களுக்கு தந்தை மகன் இல்லைன்னா தந்தை மகள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையில் சண்டை சச்சரவுகளோட பேசாமல் கூட இருந்திருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே தற்போது நீங்கி போகும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இருக்கக்கூடிய பாசம், அந்யோன்யம் எல்லாமே அதிகரிக்கும். பொருளாதார விஷயமா பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு குரு பகவான் இந்த டைம் வந்து பெரிய பாதிப்புகளை எதுவும் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாருங்க. ஒருவேளை புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஜென்ம குருவாக உங்களுக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றிகளை கொடுப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது செய்யக்கூடாது அப்படின்றதையும் இப்போ வந்து சொல்லிடுறோம். அதையும் நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அதற்கு ஏற்ப ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்துட்டு வாங்க, ரொம்பவே நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்தால் ரிஷபராசிக்காரங்க அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. புதுசாக ஏதாவது பணம் போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை இந்த டைமில் வந்து நீங்கள் செய்யாதீங்க. சொல்லப்போனால் இந்த குரு பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு வருட காலத்திற்குமே பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யாமே இருக்கிறது நல்லது தாங்க. யாரையும் நம்பி பண விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய கெடுபலனை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய தேவையில்லாத மன சஞ்சலங்களை எல்லாம் கலைப்பதற்கு மெடிடேஷன் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் தவறாமல் எல்லாரும் தியானம் செய்து உங்களுடைய மனதை வந்து நீங்கள் அமைதிப்படுத்திக்கோங்க. பொருளாதாரத்தை எல்லாம் கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பாரு. அதுக்கு எல்லாம் காரணம் குரு பகவான் இருக்கக்கூடிய இடம்தாங்க. ஒருவேளை இந்த டைம் வந்து குரு பகவான் உங்களுக்கு சரியில்லாத இடத்துலையோ இல்லை சரியான கிரகங்களோட சேர்க்கை இல்லாமலோ இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பணத்தை எல்லாம் அவர் வந்து கரைச்சி கொடுத்துருவார். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் போய் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைப்பது நல்ல வழியாக இருக்குதா, மேலும் அவர் எந்த கிரகத்தோடு வந்து சேர்ந்து இருக்கிறாரு அப்படின்றத எல்லாத்தையும் முதல்ல தெளிவாக பார்த்துடுங்க. ஏன்னா அதனுடைய அடிப்படையில் தான் குரு பகவானுடைய பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
ஒருபோதுமே குரு பகவான் ராகு கேதுவோடு இணைந்து இருக்கக்கூடாது. அப்படி இணைந்து இருந்தாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை மங்களகரமான யோகம்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் குருவினுடைய சேர்க்கையை விட அவருடைய பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு குரு தசாபுத்தி நடக்குதா அப்படின்றதையெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தண்டிக்கக்கூடியவர் கிடையாதுங்க. உங்களுக்கு நல்ல பாடங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு. அதனால் குரு பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. ரிஷபராசி அன்பர்களை ஒரு சில விஷயங்கள், அதாவது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூட கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது தாங்க. இந்த பதிவின் மூலமாக குரு பெயர்ச்சியானது ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.